Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, கடன் பிரச்சனைக்கு உண்டான எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க இருக்கிறோம். என்னடா லாஸ்ட் வீடியோலையும் கடன் பிரச்சனைகள் நிறையா பேசியிருக்கேன், மறுபடியும் வந்து இந்த அம்மா வந்து கடன் பிரச்சனைக்கான பரிகாரத்தையே சொல்ல வராங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து கடன் பிரச்சனைக்கு உண்டான ஒரு பதிவு போடுங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அதன் காரணத்தினால்தான் வந்து மறுபடியும் வந்து இந்த கடன் பிரச்சனைக்கு உண்டான தீர்வு காணலாம். ஸோ எளிமையான ஒரு பரிகாரம் யார் வேணும்னாலும் செய்யலாம். ரெண்டே ரெண்டு பொருள் வச்சு தான் இந்த பரிகாரத்தை அப்படிங்கிறதையே நம்ம செய்ய இருக்கிறோம். அதனால தான் வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காக இந்த வீடியோ பதிவு வந்து நான் பதிவிடுறேன். ஸோ மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக தான் இருக்கும். ஸோ தொடர்ந்து கேளுங்க. முதல்ல பார்த்தோன்னா இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை. மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கிழமையாக இந்த வெள்ளிக்கிழமை இருந்து வந்துட்டு இருக்கு. அதே போல இந்த வெள்ளிக்கிழமை நாளன்று நீங்க வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படி பார்த்தோன்னா கல்லுப்பு. கல்லுப்புல அப்படி என்னதான் சிறப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய இதற்கு முன்னாடி போட்ட பதிவுலையும் நிறையா விஷயங்கள் வந்து சொல்லியிருப்போம். கல்லுப்பு அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாருக்குரிய பொருள் தான். ஸோ மெயினாக இந்த கல்லுப்பு யார் வெள்ளிக்கிழமை நாளன்று வீட்டுக்கு வாங்கிட்டு கொண்டு வரீங்களோ மகாலட்சுமி தாயாரும் வீட்டுக்குள்ளேயே வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாகவே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. சரி, இப்போ இந்த கல்லுப்பு வச்சு என்ன பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத இப்போ வரிசையாக சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை வந்து கேளுங்க. ஸோ முதல்ல பார்த்தோன்னா முகம் பார்க்குற கண்ணாடி. உங்கள் ஷர்ட் பேக்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த பேக்கெட் சைஸ் கிடைச்சாலும் ஓகே தான், கண்ணாடியோட சைஸு அல்லது உள்ளங்கை சைஸ் வந்து முகம் பார்க்குற கண்ணாடியை முதல்ல வாங்கி உங்களுடைய வீட்டின் பூஜை அறையில் முதல்ல வைங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை அன்று வந்து நீங்கள் கண்டிப்பாக கல்லுப்பு பேக்கெட்டோட தான் வீட்டுக்கு வரணும். ஸோ கல்லுப்பு பேக்கெட்டு கடையிலேருந்து வாங்கிட்டு வாங்க வீட்டுக்கு. ஸோ வீட்டுக்கு வந்து என்ன செய்யணும்னா, ஒரு கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க அல்லது பீங்கான் கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கோபுரம் வடிவில் வந்து அந்த கல்லுப்பை வந்து நீங்கள் கொட்டி கோபுரம் வடிவில் வச்சு அதை எடுத்துகிட்டு போய் பூஜை அறையில் வைக்கணும். பூஜை அறையில் ஏற்கனவே முகம் பார்க்குற கண்ணாடியை நான் வைக்க சொல்லியிருந்தேன். அந்த கண்ணாடிக்கு முன்னாடி தான் வந்து இந்த கோபுரம் மாதிரி செஞ்சு வச்சிருக்கிற இந்த கல்லுப்பு கிண்ணத்தை வந்து நீங்கள் முன்னாடி வைக்கிறீங்க. இந்த கல்லுப்பு கோபுரமாக கூமாச்சா வச்சிருக்கிறது வடிவம் வந்து அந்த கண்ணாடியில வந்து நமக்கு தெரியணும்.
ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும். வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை நாளன்னா கல்லுப்பு புதுசாக வாங்கிட்டு வந்து வைத்து அதே நாளன்றே வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஸோ கண்ணாடியில் அந்த கோபுரம் ஷேப்பில் இருக்கக்கூடிய கல்லுப்பு தெரியணும், அதுதான் மெயினானது. அது வச்சதும் வந்து நீங்கள் ஒரு நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி பூஜையை வந்து நீங்கள் வழிபாடு செய்து அதை வந்து திருப்திகரமாக வந்து என்ன பிரார்த்தனைக்காக செய்கிறீங்க அப்படிங்கிறத மனதார வேண்டிக்கோங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தோன்னா கடன் வந்து நிறையா, ஒரு கடன் இருக்கும் போதே அடுத்த கடன் வாங்குவாங்க கட்டி அடைக்கிறதுக்கு முன்னாடியே. ஸோ இந்த மாதிரி ஒரு சிலர் இருக்காங்க. அல்லது கோடிக்கணக்கில் வாங்கி வச்சுட்டு கடன் கட்ட முடியாமல் திணறிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து இந்த பரிகாரம்ங்கிறது நிச்சயமாக ஒரு தீர்வு அப்படிங்கிறது கொடுக்கும். ஸோ தொடர்ந்து வந்து வெள்ளிக்கிழமை நாளானா இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. அடுத்து அந்த கிண்ணத்துல இருந்த கல்லுப்பை என்ன செய்யணும் அப்படிங்கிற டவுட் வந்து உங்களுக்கு எழும்பியிருக்கும். இப்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கிண்ணத்துல கல்லுப்பு நிரப்பி பூஜை செய்கிறீங்க. அடுத்த நாள் வந்து அந்த கல்லுப்பை காலையில் எடுத்து நீங்கள் தாராளமாக வந்து சமையலுக்கு வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எந்த சமையலுக்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான்வெஜ் சமைக்கிறப்போ அந்த கல்லுப்பை பயன்படுத்தக்கூடாது. ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. அதே போல் அந்த கல்லுப்பு எடுத்து குழந்தைக்கு சுற்றி போடுறேன் அந்த மாதிரியும் செய்யக்கூடாது. ஸோ இது ரெண்டுத்தையும் தவிர்த்துட்டு நார்மலாக வெஜிடேரியன் சமையலுக்கு நீங்கள் தாராளமாக அந்த கல்லுப்பை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த பதிவு ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.